அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, கடன் தொல்லைகள் தீர ரகசிய அதிசக்தி வாய்ந்த ஓர் பரிகாரம், ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். எனவே இந்த பரிகாரத்தை யாருக்கெல்லாம் கடன் தொல்லை அதிகமாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க இந்த ஆடியோவை. ரொம்ப அற்புதமான பரிகாரம். நம்ம சேனலில் தொடர்ந்து உங்களுக்கான பல பதிவுகள் கொடுத்துட்ருக்கேன். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தை அமாவாசையை முன்னிட்டு நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு சார்பாக ஐயாயிரத்தி ஒரு பேருக்கு ஆதரவற்ற முதியோர்கள், ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு, உடல் ஊனமுற்றோருக்கு உணவு தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஆதரவற்ற இல்லத்தில் இருந்து மறைந்த அந்த ஆதரவற்ற ஆத்மாக்களுக்கு எந்தவித கட்டணமும் இல்லாமல் இலவச தர்ப்பண சடங்கும் செய்ய போகிறோம். இந்த புனிதமான சேவைக்கு உங்கள் குடும்பம் சார்பாக நீங்கள் ஏதாவது உதவி செஞ்சால் உங்கள் குடும்பத்துக்கு முன்னோர்களின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். தீராத பாவங்கள் அத்துணையும் தீரும். உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். ரொம்ப அற்புதமான விஷயம். நீங்கள் அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்கள் தீரும். இந்த வீடியோக்கு டிஸ்பிளேல கூகுள் பே ஃபோன்பே நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது கூகுள் பே ஃபோன்பே நம்பர் தந்திருக்கேன். இந்த புனிதமான சேவைக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்ய முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை பனிரெண்டு சனிக்கிழமை நான் சொல்ற இந்த பரிகாரத்தை செய்யணும். எந்த நேரத்தில் வேணால் செய்யுங்க, ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர. என்ன செய்யணும்? சிறிய அளவுக்கு மஞ்சள் துணி எடுத்துக்கணும். மூணு பொருள் நான் சொல்றேன், அந்த மூணு பொருளையும் சேகரிச்சுக்கோங்க. துளசி இலைகள், கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ஒரே ஒரு ஜாதிக்காய். துளசியில ஏகாதசி அன்னைக்கு பறிக்கக்கூடாது. அந்த அன்னைக்கு ஏகாதசி ஏகாதசி அன்னைக்கு பறிக்கக்கூடாது. முந்தைய நாளே பறித்து வச்சுக்கோங்க. மஞ்சள் துணி, துளசி இலை கொஞ்சமாக, ஒரு ஜாதிக்காய், கொஞ்சமாக பச்சை கற்பூரம். இந்த துளசி இலையும் ஜாதிக்காயும் பச்சை கற்பூரத்தையும் ஒரு தட்டில் வச்சு உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சிருங்க. பூஜை அறையில் வச்சுட்டு அந்த தட்டுக்கு முன்னாடி நமது ஆனந்தோலி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அந்த எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றுங்க, அல்லது நெய் தீபம் வடக்கு திசை நோக்கி ஏற்றுங்க. ஒற்றைப்படையில ஏற்றி பெருமாளை மனசார பிரார்த்தனை பண்ணணும். அதாவது நீங்க எப்படி பிரார்த்தனை பண்ணணும்னா, உங்க முன்னாடி பெருமாள் இருக்கிறதாவே நினைச்சுக்கணும். நம்ம முன்னாடி பெருமாள் வந்தாருன்னா எப்படி நம்ம கண் கலங்கி முழு பக்தியோட நம்மளது குறைகளை அவங்ககிட்ட சொல்லுவோம். அந்த மாதிரி உங்களது கடன் தொல்லைகளை எல்லாம் தீரணும், உங்களது கடன் தொல்லைகள் எல்லாம் தீரணும், பண நெருக்கடிகள் எல்லாம் தீரணும்னு பெருமாள்கிட்ட உங்க பிரார்த்தனையை முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு சொல்லிட்டு அந்த மஞ்சள் துணியில அந்த மூணு பொருளையும் வச்சு மஞ்சள் நூல் கொண்டு ஒரு சின்னதாக மூட்டை கட்டிக்கோங்க. கட்டி உங்க வீட்டில் பணம் எங்கே வைப்பீங்களோ அந்த இடத்துல போய் வச்சிருங்க. மூணு நாட்களுக்கு இந்த மூட்டை அப்படியே இருக்கட்டும். அதன் பிறகு அதை அப்புறப்படுத்திடலாம், எல்லாத்தையும் அப்புறப்படுத்திடலாம்.
அற்புதமான ஒரு பரிகாரம், அருமையான பரிகாரங்க. கைமேல் பலன் கிடைக்கும். செஞ்சு பார்த்துட்டு மாற்றங்கள் வந்த பிறகு எங்களது சேனலில் ஏதாவது ஒரு வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் உங்களது கருத்துக்களை சொல்லுங்கள். ரொம்ப அற்புதமான விஷயம், அனைவரும் செய்யுங்கள். மாதவிலக்கான பெண்கள் உங்கள் வீட்டில் இருக்க யாராச்சும் இதை செய்ய சொல்லுங்கள், தவற விட்டுறாதீங்க. தை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி ரொம்ப சக்தி வாய்ந்த ஏகாதசியாக இருக்கின்றது. அன்று வாஸ்து நாளாகவும் இருக்கின்றது. இந்த பிரார்த்தனை உங்களது கடன் தொல்லைகளை தீர்க்கும். அன்பு சொந்தங்களே, கல்வி வசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்குகின்றது. பணவசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு ஜனவரி முப்பதாம் தேதி வரை பதிவுகள் இருக்கின்றது. இந்த குழுக்கள் பற்றிய விளக்கம் என்னன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, முழு விளக்கத்தை தருகின்றேன். அதே போல ஜனவரி முப்பதாம் தேதி வரை மட்டுமே பொங்கல் குபேர ஸ்லோக ஆஃபர் இருக்கு. விளக்கம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.